எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ரேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அர்ச்சனா வந்து மாயாவுடைய ஆட்டத்தை புட்டு புட்டு வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து நம்ம அர்ச்சனாவுடைய ஆட்டத்தை புட்டு புட்டு வந்து வச்சுட்டாரு அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு நல்ல ஒரு அப்ளாஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா நிக்சன் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம் வந்து ஆடினது கிடையாது. எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐசு கிட்ட போய் உம்மா கொடுக்குறதும், சும்மா டவுன் ஆகி உட்காடுறதும், சோறு சோறுன்னு அலையிறதும் இந்த மாதிரி தான் வந்து இருந்தார். பட் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு அப்ளாஸ் வந்து கொடுத்தாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அர்ச்சனா வந்து நீங்கள் வெளியே பார்த்துட்டு டிஸ்னி ஹாட் ஸ்டார் ஸ்டார் விஜயில் பார்த்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் வந்து இங்கே வந்து அட்வான்டேஜ் எடுத்து ஆடிட்டு இருக்கீங்க. பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு அப்படியே போக முடியாது. இங்கே வந்து கேம் ஆடணும், இங்கே ஃபன் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு வீட்டில் இருக்கோம். ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், ஃபன்னாக வந்து பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பாயிண்ட்ஸை வந்து ஆட் பண்ணி அர்ச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறான். சரியா? அதாவது அர்ச்சனா வந்து அவங்களால முடியவே இல்லை, என்னடா அது இப்படி செய்கிறானே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் வந்து எபிசோட் பார்த்துட்டு வந்து பண்ணுறீங்க, நீங்கள் வந்ததுனால ஃபன்னே போயிடுச்சு, நீங்கள் வந்ததுலேருந்து குற்றம் சாட்டிகிட்டே இருக்கீங்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணுங்கன்ட்டு, நீங்கள் பண்ணதுலேருந்து வீட்டோட நிம்மதி போயிடுச்சு, ஆக்சிடென்ட் டாஸ்கில் அவ்வளோ அடிபட்டும் வந்து யாரும் அவங்கள வந்து குறை சொல்லலை. ஆனால் இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து புட் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அர்ச்சனா எல்லாத்தையுமே வந்து. சரியா? அதே மாதிரி இங்கே வந்து ஒரு கேங் சேர்ந்து இது பண்ணாலும் கூட நாங்கள் வந்து அது வந்து ஒரு ஒரு ஆறுதல் தான் பண்ணிக்கிறோம், அவங்கவுங்க கேம் தான் விளாண்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆட் பண்ணுறாரு. இதை பார்த்த அர்ச்சனா வந்து அப்படியே உட்காந்துருக்காங்க. இதுக்கு வந்து மாயாவும் பூர்ணிமாவும் வந்து செம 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 டே மனசில் இருக்கிறது சொல்கிறடா, பயங்கரமாக சொல்கிறடா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் எல்லாருமே வந்து பயங்கரமாக கை தட்டிட்டு இருந்தாங்க. ரவீனாலாம் வந்து விசில் அடிக்கிறாங்க. ஏன்னா நிக்சன் வந்து இந்த மாதிரி வந்து இறங்கி செஞ்சது அப்படிங்கிறது வந்து எதுவுமே பண்ணது கிடையாது. பட் இந்த வட்டம் வந்து வச்சு செய்கிறான் அப்படிங்கிறது தான். அர்ச்சனா வந்து என்னன்னே பண்ண முடியல அவங்களால. ஏன்னா எல்லா பாயிண்ட்டையும் சொல்கிறான். அர்ச்சனா பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே உள்ளே வந்ததுலேருந்து அவங்க எப்படிப்பட்ட கேம் ஆடுறாங்க, அவங்க வந்து டார்கெட் கேம் தான் விளாட்றாங்க, ஸோ எல்லாத்தையும் வந்து போட்டு கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேர் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே போட்டு போட்டு வைக்கிறான். ஆனால் இங்கே என்ன தப்பாகி போச்சு அப்படின்னா, நிக்சன் நீ மண்டை மேலே இருக்க கொண்டே மறந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நிக்சன் வந்து நல்லா பேசினாரு, அதுக்கெல்லாம் நான் பாராட்டுறேன். அர்ச்சனா வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு வந்து விளையாடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது நானும் அதை ஏற்றுக்கிறேன். ஏன்னா அர்ச்சனா வந்து மாயாவுடைய நெகட்டிவை பார்த்துட்டு வந்துட்டு உள்ள கேம் ஆடுறாங்க. இது வரைக்கும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நெகட்டிவ் தான் மாயாவுக்கு இருக்குன்ட்டு. ஆனால் மாயா ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் மக்களிடத்தில் லைட்டாக லைட் இம்ப்ரூவ்மெண்ட்னா நீ உடனே வந்துடாதீங்க, ஏ என்னடா மாயாவுக்கு என்ன தூக்குற அப்படின்ட்டு. லைட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆஸ் அ கேமரா she is playing கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீசிங். பட் மக்கள் சப்போர்ட் வந்து கிடையாது, கார் இது தான் இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் கேம் வைஸில் கொஞ்சம் வந்து அவ்வளோ ஹேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. ஆ இது வந்து இப்போ அர்ச்சனாவுக்கு தெரியாது. அர்ச்சனா வந்து மாயாவுக்கு ஹேட் இருக்குன்னு நினச்சி அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, கரெக்டாக. ஸோ இதை வந்து போட்டு உடச்சிட்டான், ரைட்டு. ஆனால் நிக்சன் அங்கே வந்து உரையாற்றும் பொழுது, உரையை முடிக்கும் பொழுது அர்ச்சனா யார் யாரெல்லாம் கேங்குன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் சுற்றி வந்து அவனை தூக்கி கொண்டாடுறது எப்படி? அப்போ நீங்களே ப்ரூவ் பண்ணிட்டீங்களடா நீங்கள் தான் கேங்குன்ட்டு. அர்ச்சனா என்ன சொன்னாங்க? எல்லாரும் சேர்ந்து கேங்காக வந்து செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்களா? மாயாவும் பூர்ணிமாவும் ஏற்க ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் கேங்கு தான், நிக்சன் செஞ்சுட்டுடா அப்படின்ற மாதிரி அவனை தூக்கிட்டு போய் விக்ரம் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு நீங்கள் வந்து ஒரு கேங் என்று. ஆனால் இதே அர்ச்சனா வந்து பேசும் பொழுது அர்ச்சனாவுக்கு தினேஷோ இல்லை அர்ச்சனாவுக்கு வந்து விஷ்ணுவோ இல்லை அர்ச்சனாவுக்கு வந்து கூல் சுரேஷோ இல்லை அர்ச்சனாவுக்கு வந்து மணியோ பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணி எதுவுமே வந்து பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேங் மேட்ரு உண்மைதான். நிக்சன் வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் போட்டு நாங்கள் வந்து அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் நம்பக்கூடிய ஆட்கள் நம்ம கிடையாது, சரியா? அர்ச்சனா வச்ச பாயிண்ட் அங்கே வந்து கரெக்ட். ஆனால் அர்ச்சனாவுடைய கேமையும் அவன் வந்து அங்கே வந்து உடச்சி விட்டது அப்படிங்கிறது இன்னும் நல்லா பிரேக்கிங்காக இருந்தது. இதனால தான் நிக்சன் எலிமினேஷன்ல தப்பிச்சிருப்பானோ? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.